வணக்கம் உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தா, நம்மளோட உறவுகள் பற்றி தான் பேச போகிறோம். நம்மளோட உறவுகள் பற்றி என்ன பேச போகிறோம் அப்படின்னு இந்த வீடியோவில் பார்ப்போம், சரிங்களா? நம்ம வந்து கொஞ்சம் இரக்க குணம், இல்லை கொஞ்சம் பிற அடுத்தவங்களுக்கு உதவுற குணம், என்ன பிறகு நம்மளுக்கு ஒரு முக்கியமான ஒரு பொருள், ஒரு பணம் அப்படின்னு அப்படின்ற பட்சத்தில் அதையும் அடுத்தவங்களுக்கு கொடுக்குற ஒரு மனசு, இல்லாதவங்களுக்கு ஓடி ஓடி உதவி செய்கிற மனசு, இதெல்லாம் இருந்ததுன்னா தயவு செஞ்சு நிப்பாட்டிடுங்க. தனக்கு போக தான் தானமும் தர்மமும். ஓடி ஓடி உதவி செஞ்சோம்னா இந்த சமுதாயத்தில் நமக்கு பேர் முட்டாள், சரிங்களா? நல்லவன் அப்படிலாம் யாரும் சொல்ல மாட்டாங்க. முட்டா பையன், பொழைக்க தெரியாதவன். இப்போ உதவுறவங்களுக்கு பேர் இப்படி தான் வச்சுருக்காங்க. ஒரு கோடி சம்பாரிச்சிட்டு அதில் ஒரு லட்சம் செலவு பண்ணால் நல்ல மனசுக்காரன், தாராளம், அவன் நல்லா இருக்கணும், நூறு வருஷம் நல்லா இருக்கணும் அப்படின்னு வாழ்த்துவாங்க. அதே இது நம்மளை மாதிரி ஆள்க இல்லாதவங்க ஒருத்தருக்கு உதவி செஞ்சோன்னா கொழுப்பு, அவன் பொழைக்க தெரியாமல் பொழைக்கிறான், அதான் இப்படி கடனை வாங்கிட்டு அலையிறான் அப்படின்னு நம்ம சமுதாயத்தில் மக்கள் நமக்கு வந்து அப்படி ஒரு பேர் வச்சுருக்காங்க. அதனால் தயவு செஞ்சு நம்மளால் உதவ முடிஞ்சாலும் கூட இப்போ இருக்க சூழ்நிலைக்கு உதவக்கூடாதுன்னு நான் சொல்கிறேன். ஆமாம், ஓடி ஓடி உதவி செஞ்சால் கேனப்பைய அப்படிலாம் இப்போ பேர் வைக்கிறாங்க. பொழைக்க தெரியாதவன், முட்டா பைய, அதெல்லாம் இப்போ எங்களுக்கு பேர். ஒன்றுமே செய்யாமல் அவன் அவன் குடும்பத்தை அவன் அவன் பத்திரமா பார்த்துட்டு அவன் அவன் பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு மட்டும் என்ன வேணும் ஏது வேணும் அப்படின்னு பார்க்குறவன்லாம் நல்லவன், பொழைக்க தெரிஞ்சவன், புத்திசாலி. இதுதான் இப்போ உள்ள சமுதாயத்தில் உள்ள ஆட்கள் நமக்கு கொடுக்குற பட்டம், தெரிஞ்சுக்கோங்க. உதவுறவன் ஏமாளி, தனக்குன்னு சுயமாக வாழ்கிறவன் பொழைக்க தெரிஞ்சவன், பார்த்துக்கோங்க. பணம் இரு பணம் இருந்தால் தான் நல்லது செஞ்சால் கூட அதை ஏற்றுக்கிறாங்க. நம்மக்கிட்ட பணம் இல்லை, ஐயோ பாவமே கஷ்டப்படுறாங்களே அப்படின்னு ஒரு உதவி செஞ்சால் கொழுப்புக்கு செய்கிறான், நாலு பேர் பார்க்கணுன்னு பந்தாவுக்கு செய்கிறான் அப்படின்றாங்க. ஒரு நல்ல மனசோட ஒரு நல்ல உதவி கூட செய்ய முடியல இப்போ. அதனால் தனக்கு போக தான் தானமும் தர்மமும், சரிங்களா? தனக்குன்னு எடுத்து வச்சுட்டு கொடுங்க, உதவி செய்யுங்க. அதுலேயும் நம்ம அந்த உறவுகள் மத்தியிலலாம் நம்ம படுற பாடு இருக்கே, எப்பா முடியலடா சாமி, அந்த பாடு படுத்துகிறாங்க. நம்ம கடை வாங்கினா நம்ம கட்ட போகிறோம், இவங்கக்கிட்டேயே போய் கேட்க போகிறாங்க. ஆ.
யாருக்குமே கணக்கு பார்த்து செலவு பண்ண தெரியாது எங்கள் மாமாக்கெல்லாம். அள்ளி இப்படி பையில் எண்ணி கொடுக்க மாட்டார், அள்ளி கொடுப்பாரு. அவர் அவருக்கு பேர் வந்து பொழைக்க தெரியாதவர். நம்ம சொந்தக்காரங்கெல்லாம் வச்சுருக்காங்க, கூறு இல்லாமல் பொழைக்கிறான், அதான் இப்படி கஷ்டப்படுறான் அப்படின்னு. அவர் இறக்க மனசுக்கு அவர் எப்பயுமே நல்லா தான் இருப்பார். சரிங்களா? உங்களுக்கு எங்கள் கூட பேச இஷ்டம்னா பேசுங்க, இல்லைன்னா பேச இஷ்டம் இல்லை அப்படின்னா போயிட்டே இருங்க. உங்களை நாங்கள் கட்டாயப்படுத்தவே இல்லை. சரிங்களா? உங்களுக்கு யார் நல்ல பணக்காரங்களா வசதியாக இருக்காங்களோ அவங்க கூட போய் பேசிக்கோங்க, நல்லா சந்தோஷமாக இருங்க. எங்கள் கூட தான் பேசணும், எங்கள் கூட தான் பழகணும்னு நாங்கள் யாரையும் கட்டாயப்படுத்தலை. போய் ஒவ்வொருத்தர்ட்டையும் பழகி பார்த்தா தான் தெரியும் அவங்க குணம் என்ன, அவங்க ஆளுங்க எப்படி அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த சமுதாயத்தில் உதவின்னு போய் அது நம்ம சொந்தக்காரங்களுக்குள்ளெல்லாம் தயவு செஞ்சு செய்யாதீங்க. நல்லதே செஞ்சாலும் நம்மளை கெட்டவங்க தான் கெட்டவனாக தான் பார்க்குறாங்க. நம்ம தான் அந்த சொந்தம் வேணும், இந்த சொந்தம் வேணும், எல்லா சொந்தமும் நமக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அவங்க வந்து எந்த சொந்தக்கிட்ட ப எந்த சொந்தக்காரங்கிட்ட பணம் இருக்கோ அந்த சொந்தக்காரவங்க நம்ம கூட இருந்தால் போதும்னு நினைக்கிறாங்க. அதனால் வருஷம் பூரா பணம் முக்கியம் இல்லை, உறவுகள் தான் முக்கியம் அப்படின்னு தயவு செஞ்சு நினச்சிட்டு அவங்க பின்னாடியே ஓடாதீங்க. சரிங்களா? அது மாதிரி நம்மக்கிட்ட வந்து வேஷம் போடுறவங்களையும் நம்பாதீங்க தயவு செஞ்சு. சும்மா நம்மக்கிட்ட பார்த்தா பழகுறதுல அப்படியே வெறும் வெத்து பாசம்தான். நமக்கு ஒரு கஷ்டம்னு வரும்போது எட்டி ஓட தான் பார்க்குறாங்க. யாரும் பக்கத்துலலாம் வந்து நிற்க கூட மாட்டாங்க, கேட்கக்கூட மாட்டாங்க. கேட்டால் எங்கே நம்மக்கிட்ட பணம் கேட்டுறாங்களோ என்னமோன்ட்டு அந்த கஷ்டத்தை கூட பகிர்ந்துக்கிற கூட விரும்ப மாட்டாங்க. அவ்வளோ நல்ல மனுஷர்கள் நம்மளை சுற்றி இருக்காங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் சமுதாயத்தை புரிஞ்சு பார்த்து வீட்டில் பொண்டாட்டி சொல்கிறதையும் கேட்டு நடங்க. சரிங்களா? அவங்க வந்து அவங்க தேவைகளுக்காக மட்டும் சொல்ல மாட்டாங்க. புருஷன் நல்லா இருக்கணும், பிள்ளைங்க நல்லா இருக்கணும், நாலு பேர் முன்னாடி நம்ம புருஷன் வந்து கெத்தாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த பொண்ணு யோசிப்பாள். அவளை எடுத்தெறிஞ்சு பேசிட்டு நாளைக்கு உங்களுக்கு ஒரு கஷ்டங்கும் போது அவளும் சேர்ந்து தான் கஷ்டப்படுவாள். அவள் மட்டும் தனியாக போய் சந்தோஷமாலாம் வாழ மாட்டாள். சரிங்களா? அதனால் புரிஞ்சு நடந்துக்கோங்க. சரிங்களா? ஓகே, பாய்.